இந்திய சுதந்திர போராட்டத்தில் கிறிஸ்தவர்களின் பங்கு, அதாவது இந்திய கிறிஸ்தவர்களின் பங்கு. கிழக்கிந்திய கம்பெனியார் வியாபாரத்திற்கு வந்து நம் நாட்டை பிடித்து 300 வருடம் ஆட்சி செய்தனர். ஆனால் இவர்கள் அல்லாமல் இங்கு வந்த ஐரோப்பிய மத போதகர்களுக்கும் இந்த வெள்ளைக்கார ஆட்சியாளர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. இந்த வெள்ளைக்கார மத போதகர்கள் இந்திய மொழிகளை கற்றுக்கொண்டு நம் மக்களுக்கு கல்வி அறிவை புகட்டியதால் சுதந்திர வேட்கை கொழுந்து விட்டு எரியத் தொடங்கியது. அதனால் இவர்கள் வெள்ளைக்கார ஆட்சியாளர்களுக்கு ஒரு சுமையாகவே இருந்தனர். அன்னி பெசன்ட் அம்மையார், சார்ல்ஸ் ஆண்ட்ரூஸ் போன்ற ஐரோப்பியர்களுடன் லட்சக்கணக்கான இந்திய கிறிஸ்தவர்கள் சுதந்திர போரில் குதித்தனர். நம் பாரத தேசத்திற்கு அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்த ஜீகன் பால்கு பிளிட்சவ் என்ற மத போதகர்களுக்கு சிறை தண்டனை கிடைத்தது. இவர்களை சுடுமணலில் மண்டியிடச் செய்தனர். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதால் மறைந்த நடிகர் JP Chandrababu அவர்களின் பெற்றோர்கள் ராட்ரிக் பெர்னாண்டோ, ரோஸ்லின் தம்பதியர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். ஜோசப் என்னும் சட்ட வல்லுனர் பல ஆயிரம் மக்களை ஒன்று திரட்டி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். அதனால் ஏற்பட்ட போலீஸ் தடியடியில் போராட்ட வீரர் ஜோசப்பிற்கு காது செவிடாயிற்று. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த நாம் பிறந்த மண் திரைப்படத்தில் ஜெமினி கணேசன் அவர்கள் ஜோசப் பாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். இந்த வீடியோவில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்திய கிறிஸ்தவர்களின் பங்கு பற்றி ஓரளவிற்கு புரிந்திருக்கும் என நம்புகிறேன். வாழ்க பாரதம், வாழ்க மத நல்லிணக்கம். ஜெய்ஹிந்த். இங்கு JP Chandrababu அவர்களும் சிவாஜி கணேசன் அவர்களுடன் சேர்ந்து ஜெமினி கணேசன் நடித்திருக்கும் காட்சியும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அவைகளையும் கண்டு நீங்கள் ரசிக்கலாம், சிந்திக்கலாம்.